Hi friends, welcome to Ashwin Bharathi vlog. இன்னைக்கு vlog வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சனிக்கிழமை போல எடுத்த vlog தான் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த vlogல வந்து என்னோட ஸ்டைலில் வந்து சிக்கன் கிரேவியும் சிக்கன்65 வந்து இந்த vlogல வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு 8 மணிக்கு மேலே தான் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன் கிச்சனுக்கு வந்து டீ போட்டு குடிச்சிட்டு. இப்போ கொஞ்ச நாளாக எந்திரிச்சோடனே வாசல் தெளிச்சு கோலம் போட்டு உடனே வந்து டிவி போட்டு சீரியல் பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். டீ போட்டு குடிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து டிவி பார்ப்பேன். இப்போலாம் வந்து அப்படியே டோட்டலாக வந்து மாறிட்டு சீரியல்லாம் பார்த்துட்டு போய் அதுக்கப்புறம் போய் டீ போடுறேன். இந்த மாதிரி தான் வந்து போயிட்டு இருக்கு. இதை மாத்திக்கணும்னு நினைக்கிறேன். இந்த சிறகடிக்க ஆசை வந்து ஃபர்ஸ்ட் வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் ரெண்டாவது ஒரு நாடகம் வந்து புதுசா வந்து பிடிச்சி வச்சிருக்கேன். சின்ன மருமகள் அப்படின்னு ஒரு சீரியல் வந்து இப்போ ஒரு நாள் தான் பார்த்தேன். அதுல வந்து பாத்தீங்கன்னா அது ரொம்ப பிடிச்சி போய் அதையுமே வந்து பாக்குறது. இந்த ரெண்டு சீரியல் வந்து பார்த்துட்டு தான் அடுத்த வேலையை போய் ஆரம்பிக்கிறது. அந்த மாதிரி சீரியல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் போய் கிச்சன்ல போயிட்டு நாளைக்கு வந்து கூழ் ஊத்துறது இங்க ஞாயிற்றுக்கிழமை. அதனால ஃபர்ஸ்ட் காலையில போய் மாவு கரைச்சி வச்சா குளிக்கிறதுக்கு ஈவினிங் தொடவுறதுக்கு கரெக்டா இருக்குன்ட்டு ஃபர்ஸ்ட் வந்து தண்ணி வந்து சாமிக்கு தானே படைக்க போறோம். ஃபர்ஸ்ட் புது தண்ணி வந்து புடிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து கூழுக்கு வந்து மாவு கரைச்சி வைக்கலான்னு ஆரம்பிச்சிருந்தேன். இன்னைக்கு வந்து மாவு வந்து கொஞ்சம் நிறைய வந்து கரைச்சி வைக்கணும். எங்க ஓரத்திக்கும் சேர்த்து வந்து மாவு கூழ் வந்து தொழணுன்றதுக்காக கொஞ்சம் பெரிய பாத்திரமா எடுத்து ஃபர்ஸ்ட் கம்பு மாவு ஊற வச்சிருந்தேன். அதை அரைச்சி போட்டுட்டு அதுக்கப்புறம் கேழ்வரகு மாவு வந்து போட்டுட்டேன். எனக்கு யோசிச்சு யோசிச்சு ஃபர்ஸ்ட் மாவு அரைச்சிட்டே இருந்தேன். ஏன்னா வந்து அது கூழ் தொழவுற அளவுக்கு எனக்கு என்கிட்ட வந்து பெரிய குண்டானா இல்லை. எந்த குண்டான்ல வந்து நம்ம தொழ போறோம்னு தெரியல. ஒருவேளை மாவு வந்து அதிகமாயிடுச்சுன்னா பொங்கி வந்துருமே அப்படின்னு யோசிச்சு யோசிச்சு போட்டுக்கிட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் ஒரு கட்டத்துல வந்து தொழவுறப்ப போய் பக்கத்து வீட்டுல போய் ஒரு பெரிய குண்டா வாங்கிட்டு வந்து தொழுவிட்டேன். எதுக்கு நம்ம கொஞ்சம் கம்மியா இருந்தாலும் பரவாயில்ல, அதிகமாயிடுச்சுன்னா கூழ் வந்து பொங்கி ஊத்திரும்ன்றதுனால மாவு நல்லா கட்டி இல்லாம கரைச்சி வெயில்ல எடுத்துட்டு போய் வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து மகாலட்சுமி பூஜை வந்து நேற்று செஞ்சிருந்தேன். அதை எதையுமே அப்படியே எடுக்கவே இல்லை, அப்படியே இருந்தது. அதை போய் எடுத்து வச்சிடுறேன். இன்னைக்கு வந்து கொஞ்சம் நான்வெஜ் செஞ்சு ரொம்ப நாள் ஆகுதுன்றதால சிக்கன் எடுத்துட்டு வந்திருந்தாரு. அதனால வந்து அதுக்கப்புறம் பூஜை ரூம் போக முடியாது இல்லையா, அதனால வந்து எல்லாத்தையும் சுத்தம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து கிச்சனுக்கு வந்திருந்தேன். ஏற்கனவே ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன், பெப்பர் சிக்கன் குழம்பு தண்ணி குழம்பு மாதிரி வச்சிருந்தேன்னு. அதுக்கப்புறம் சிக்கனே எடுக்கல. அதனால வந்து இன்னைக்கு பசங்க வந்து கேட்டாங்கிறதால கொஞ்சமா எடுத்துட்டு வந்திருந்தாரு. இன்னைக்கு என்னோட ஸ்டைல சிக்கன் கிரேவியும் சிக்கன்65 நான் எப்படி செய்யறேன்ட்டு உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். சிக்கனை வந்து நல்லா கொஞ்சம் எலும்பு ரொம்ப பெருசா இல்லாம ஒரு நார்மல் எலும்பு கொஞ்சம் கறியா வந்து எடுத்து போட்டுட்டேன். அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட், சிக்கன்65 மசாலா வந்து சேர்த்துப்பேன். நான் வந்து ஆச்சி சேர்த்துப்பேன், சக்தி சேர்த்துப்பேன். இருந்தாலுமே எங்களுக்கு வந்து சக்தி தான் ரொம்ப பிடிக்கும். இப்போ பசங்க போய் இங்கே வாங்கிட்டு வந்ததால சக்தி இல்லைன்னு சொல்லிட்டு ஆச்சி தான் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு அரை ஸ்பூன் போல் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு முட்டையோட வெள்ளைக்கரு மட்டும் வந்து போட்டுக்கிறேன். மஞ்சள் வந்து சேர்க்க மாட்டேன், ஏன்னா வெடிக்கின்றதால. அது கூட ஒரு 2 ஸ்பூன் போல் கார்ன்ஃப்ளவர் மாவு, கொஞ்சமாக எலுமிச்சை பழத்தை புழிஞ்சு விட்டுக்கிறேன். இது மட்டும் தான் சேர்ப்பேன். கேசரி பவுடர் கூட சேர்க்க மாட்டேன், ஏன்னா கலர் இருந்தால் இவருக்கு பிடிக்காதுன்றதால. பிரியாணியில் கூட பார்த்தீங்கன்னா கலர்லாம் சேர்க்கக்கூடாதுன்னு சொல்லுவார். அதனால அதில் இருக்கிற கலரே நல்லா தான் இருக்கும்ன்ட்டு நான் அப்படியே வந்து ஊற வச்சிருவேன். மசாலாலாம் போட்டு ரெடி பண்ணிட்டு ஃப்ரிட்ஜில் கொஞ்சம் நேரம் ஊற வச்சிருவேன். அப்பதான் அந்த மசாலாலாம் நல்லா வந்து ஊறுன்றதால. அதுக்கப்புறம் சிக்கன்கிரேவி வந்து செய்யறதுக்கு நான் இந்த மண் சட்டியில தான் செய்ய போறேன். இந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு பட்டை, கிராம்பு, சோம்பு இதெல்லாம் சேர்த்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு அரை ஸ்பூன் போல சேர்த்துக்கிறேன். இது அவருக்கு வந்து இந்த மாதிரி கிரேவியா செஞ்சாதான் பிடிக்குன்றது அவருக்கு வந்து செய்வேன். எனக்கு வந்து தனியாக வெங்காயம் தக்காளிலாம் வதக்கி செய்வோம் பார்த்தீங்களா, அதுதான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து எண்ணெயிலே கொஞ்சம் நேரம் வாசனை போன பிறகு அதுக்கப்புறம் வெங்காயம் வந்து ஒரு 4 வெங்காயத்தை வந்து நான் அரைச்சி வச்சிருக்கேன். அதையும் சேர்த்து ஓரளவுக்கு வந்து வெங்காயத்தோட பச்சை வாசனை போற அளவுக்கு நல்லா வதக்கிட்ட பிறகு அதுக்கப்புறம் ஒரு 4 தக்காளி பழம் அரைச்சி வச்சிருக்கேன். அதையும் வந்து அது கூடவே சேர்த்துக்கிறேன். இப்போ அந்த தண்ணியா இருக்கு இல்லையா, அந்த வெங்காயம் தக்காளி பேஸ்ட்டு நல்லா வந்து ஓரளவுக்கு ட்ரை ஆகணும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் தக்காளியோட பேஸ்ட் வந்து நல்லா கொஞ்சம் ட்ரை ஆகணும். அப்படியே பச்சையா வந்து சேர்க்கிறப்ப அந்த கிரேவில வந்து அந்த பச்சை வாசனை அடிக்கிற மாதிரி இருக்கும். அதனால கொஞ்சம் நேரம் வந்து வதக்கி எடுத்துக்கலாம் அந்த ட்ரை ஆகிற அளவுக்கும். இப்போ வந்து கொஞ்சமா கருவேப்பிலை போட்டு ஒரு 2 பச்சை மிளகாய் வந்து கீறி வச்சிருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா கலந்துட்டு ஒரு அரை ஸ்பூன் போல மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் போல கார மிளகாய் தூள் சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டு அதுக்கப்புறம் நம்ம சிக்கன் எடுத்து வச்சிருக்கோம் இல்லையா, அதை சேர்த்து நல்லா வந்து கலந்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா கலந்துட்டு அதுக்கப்புறம் வந்து சிக்கனை சேர்த்துக்கலாம். நான் வந்து சிக்கன் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப சேர்க்கல, கொஞ்சமாக தான் சேர்க்கிறன்றதால நிறைய வைக்கல, கொஞ்சமா தலை தலைன்னு தான் வைக்க போறேன் கிரேவி மாதிரின்றதால. இந்த கிரேவி வந்து இவருக்கு பிடிக்குன்றதால எப்பயாச்சும் ஒரு வாட்டி வைப்பேன். இல்லைன்னா ஒரு ஒரு வாட்டி பார்த்தீங்கன்னா தண்ணியா வெங்காயம் தக்காளி அரைச்சி விடாம அப்படியே வதக்கி வைப்போம் இல்லையா, அந்த மாதிரி வைப்பேன். ஒரு சில வாட்டி மசாலா அரைச்சி ஃப்ரெஷ்ஷாக செஞ்சு வைப்போம் பார்த்தியா, அதே மாதிரி செய்வோம். அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ டைம் இல்லைன்றதால இந்த மாதிரி வந்து வெங்காயம் தக்காளி அரைச்சி விட்டு நார்மலாக எப்பவும் செய்யறது வந்து செய்கிறேன். இப்போ வந்து கொஞ்சமா வந்து சிக்கன் மசாலா வந்து சேர்த்துக்கிறேன். இன்னைக்கு என்கிட்ட வந்து கரம் மசாலா இல்லை, அதனால சிக்கன் மசாலா மட்டும் சேர்த்துக்கிறேன். இந்த மசாலாலாம் சேர்த்து நம்ம வதக்கி கொஞ்ச நேரம் மூடி வச்சா அந்த சிக்கன்ல வந்து நல்லா வந்து அந்த வேச்ச கறி மாதிரி இல்லாம கொஞ்சம் மசாலா இறங்குன மாதிரி இருக்கிறதுனால மசாலாலாம் போட்டு கொஞ்ச நேரம் வந்து நல்லா மூடி விட்டுட்டேன். அதுக்கப்புறம் வந்து நம்ம வீட்டுல அரைச்ச மிளகாத்தூள் இருக்கு இல்லையா, அதை வந்து சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டு தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து பாத்தீங்கன்னா நான் ரொம்ப சேர்க்கல, கொஞ்சமா இருந்தா போதுன்றதால கொஞ்சமா வந்து தண்ணி சேர்த்துக்கிறேன். இந்த கிரேவி ரொம்ப தண்ணியா இருந்தா நல்லா இருக்காது, கொஞ்சம் திக்கா வந்து கட்டியா இருந்தாதான் சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்குன்றதால ரொம்ப வந்து தண்ணி சேர்த்துக்கல, கொஞ்சமா தான் சேர்த்துக்கிறேன். இது இப்ப வந்து தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா மூடி போட்டு கொதிக்க வச்சிடலாம். இந்த கிரேவி வந்து பாத்தீங்கன்னா மீன் குழம்பு எப்படி முத நாள் வச்சுட்டு மறுநாள் சாப்பிட்டா நல்லா டேஸ்டா இருக்குமோ, அதே மாதிரி இன்னைக்கு வச்சுட்டு இந்த கிரேவி வந்து மறுநாள் சாப்பிட்டா ரொம்ப சூப்பரா இருக்கும். ஆனா மறுநாள் தான் அந்த சிக்கன் கிரேவியே இருக்காது. இருந்தாலுமே கொஞ்சமா இருந்து சாப்பிட்டா வச்சு சூப்பரா இருக்கும். இட்லி தோசைக்கு இது மாதிரி தொட்டு சாப்பிட்றதுக்கே. குழம்பு வந்து ஒரு பக்கம் கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் ரசம் வந்து செய்ய ஆரம்பிச்சிருந்தேன். இந்த வெயினாலேயே என்னன்னு தெரியல, இந்த டப்பாவில வந்து இந்த கருவேப்பிலை வந்து போட்டு வச்சிருந்தேன். அப்படியே அந்த குமரிட்டா ஒரு மாதிரி கருப்பு கருப்பா ஆயிடும் இல்லையா, அந்த மாதிரி ஆயிப்போச்சு கருவேப்பிலையே.
அதை கொஞ்சமா நல்லா இருக்கிறத மட்டும் பொறுக்கிட்டு மீதியை வந்து எடுத்து கொட்டிட்டேன். ஏன்னா அந்த கருவேப்பிலை வந்து ஒரு மாதிரி ஸ்மெல் அடிக்கிற மாதிரி இருக்குது. சரி இட்லி பொடியெல்லாம் போடலான்னு பார்த்தா அது ஒன்றும் செட் ஆகாது போல இருக்கு, எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் இங்க நாய்க்குட்டிங்கெல்லாம் கொஞ்சம் குக்கர்ல வந்து அரிசி வந்து ஊற போட்டுட்டா அவங்களுக்கு வடிக்கிறதுக்கு கரெக்டா இருக்குமேன்ட்டு அவங்க வந்து குக்கர்ல வந்து ஊற போட்டுட்டேன். சட்டின்றதால பாத்தீங்கன்னா சிக்கன் வந்து அடியில போய் தங்கி கொஞ்சம் வந்து அடி பிடிக்கிற மாதிரி இருக்கும். அதனால அடிக்கடி வந்து திறந்து திறந்து நல்லா வந்து கலரி கலரி விட்டுட்டேன். அந்த ரொம்ப கட்டியா இருக்கிறதுனால மேலெல்லாம் அடிக்கிற மாதிரி இருக்கு. அதனால வந்து ரொம்ப கிளறாம அதை மூடி வந்து திறக்காம அப்படியே கிளறி நல்லா மூடி போட்டுட்டேன். இப்போ சிக்கன்கிரேவி நல்லா வந்து சுருண்டு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜ்ல எடுத்தா கரெக்டா இருக்கும். ரொம்ப புட்டு மாதிரி இருந்தாலும் வந்து சாதத்துல வந்து பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு ஒரு மாதிரி இருக்கும். ஓரளவுக்கு கரெக்டா இருந்தா நல்லா இருக்கும். குழம்பு ரெடி ஆயிடுச்சு, சாதமும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ 65 போடலான்னு எடுத்து வச்சிருக்கேன். பசங்க வந்து சிக்கன்ல குழம்புல இருக்கிற சிக்கனை சாப்பிட்றத விட 65 போட்டாதான் அதிகமா வந்து சாப்பிடுவாங்கிறதால கொஞ்சம் குழம்பை விட 65க்கு தான் கொஞ்சம் அதிகமா எடுத்து வச்சிருந்தேன். இந்த 65 நம்ம போட்டுட்டு கொஞ்ச நேரம், ரொம்ப நேரம் நம்ம வேக வைக்க கூடாது. கொஞ்ச நேரத்துல திருப்பி போட்டு நம்ம எடுத்துடணும். இல்ல ரொம்ப நேரம் வச்சிருந்தா ரொம்ப ஹார்டாயிடும், கடிச்சு நம்ம ஒரு மாதிரி ஹார்டா இருக்கிற மாதிரி இருக்கும். நல்லா சாஃப்டா இருக்கிறதுக்கு கொஞ்ச நேரம் போட்டு நல்லா பொரிஞ்சு வந்த பிறகு ரெண்டாவது பக்கம் திருப்பிட்டு அப்படியே நம்ம எடுத்துடலாம். ரொம்ப நேரம் போட்டா ரொம்ப நல்லா இருக்காது. அதனால வந்து அப்படியே போட்டு நான் கொஞ்ச நேரத்துலயே வந்து எடுத்துட்டேன். இந்த 65 மட்டும் பாத்தீங்கன்னா நான் வந்து கையால நான் மசாலா வந்து பிசைய மாட்டேன், கையால எடுத்தும் போட மாட்டேன். ஏன்னா அந்த மசாலா வந்து நிறைய நான் அனுபவிச்சிருக்கேன். இந்த கை வந்து மசாலா போட்டு பிசைஞ்சிருவேன் தெரியாம ஒரு சில வாட்டிலாம். கை பாத்தீங்கன்னா ரொம்ப எரியும், சாப்பிட கூட முடியாது. அன்னைக்கு ஃபுல்லா வந்து ஐஸ் தண்ணியில தான் கை விட்டுட்டு இருப்பேன். அதனால வந்து எப்பவுமே வந்து நான் மசாலா போடுறதா இருந்தாலும் எடுத்து போறதுனால நான் வந்து கையை யூஸ் பண்ண மாட்டேன், ஸ்பூன் தான் யூஸ் பண்ணுவேன். மதியம் சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஈவினிங் மேலதான் நான் வீடியோவே எடுக்கல. அதுக்கப்புறம் ரெஸ்ட் எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். அதுக்கப்புறம் ஒரு நைட்டு 7 மணிக்கு மேல மாவு நல்லா புளிச்சு இருந்தது. அதுக்கப்புறம் கூழ் செய்யலான்னு ஆரம்பிச்சிருந்தேன். கூழ் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வாசல்ல தான் செய்யலான்னு எடுத்து வச்சிருந்தேன். ஒரு பக்கம் வந்து ஏதாவது வருதா அப்படின்ற மாதிரி பாத்துக்கிட்டே வந்து நான் வந்து அடுப்பு பத்த வச்சிருந்தேன். அடுப்பு பத்த வைக்கிறப்ப பாத்தீங்கன்னா எறும்பு புத்துல போய் பத்த வச்சிட்டேன் போல இருக்கு. எறும்பு வந்து ஒரு பக்கம் வந்து கடிச்சிக்கிட்டே இருந்தது. அஜி வந்து நான் அடுப்பு தள்ளுறமா அப்படின்ட்டு அவன் வந்து ஒரு பக்கம் உட்காந்துட்டான். நான் வந்து படியில உட்காந்துட்டு சும்மா உட்காந்து பாத்துட்டு இருந்தேன், போன் தான் பாத்துட்டு இருந்தேன். என்னடா அது இவ்வளவு பெரிய குண்டானா இருக்காதுன்னு நினைக்காதீங்க. கூழ் வந்து எனக்கு மாவு கொஞ்சம் அதிகமா இருக்கிறதுனால பொங்கி வந்து ஊத்தும் இல்லையா, அதனால கொஞ்சம் தாராளமான குண்டானே வந்து பக்கத்து வீட்டுல இருந்து வாங்கிட்டு வந்து வச்சுட்டேன். இப்ப வந்து பொங்காது இல்லையா, எந்த அளவுக்கு இருந்தாலும் இருக்கட்டும்ன்ற மாதிரி. பெரிய குண்டானாங்காட்டி தண்ணி கொதிக்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆயிப்போச்சு. நாங்க ஒரு 7 மணி போல வந்து அடுப்பு பத்த வச்சிருப்போம்னு நினைக்கிறேன். ஒரு அரை மணி நேரம் போல அடுப்பு எரியுது எரியுது. தண்ணி நானும் கொதிக்கும் கொதிக்குன்னு பாக்குறேன், கொதிக்கவே இல்லை. அதுக்கப்புறம் ஒரு வழியா தண்ணி கொதிச்ச உடனே பசங்க வந்து நீங்க எடுத்து மாவு ஊத்துங்கன்னா நான் வந்து தொழவிட்டே இருக்கேன், இல்லைன்னா வந்து கட்டி கட்டியா ஆயிடுன்னா அது குண்டா வந்து பாத்தீங்கன்னா அடுப்பு வந்து மோடும் பழத்துல வச்சுட்டோம் போல இருக்கு, ஆடுற மாதிரி இருக்குன்ட்டு. சரி நானே ஊத்தி நானே துழைக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் நானே பிடிச்சி நல்லா துழையிட்டேன். போன சம்மருக்குலாம் அந்த டைம்ல வந்து வாசல்ல தோசை ஊத்திட்டு நைட் டிஃபன்லாம் வந்து நான் வாசல்ல தான் செஞ்சிருந்தேன். இந்த டைம் வந்து எனக்கு அந்த பாம்பு பயத்தாலே வந்து நான் வாசல்ல வந்து அடுப்பு பத்த வைக்கிறதே விட்டுட்டேன்.
பசங்களாம் வந்து அம்மா நல்லாதாம்மா இருக்கு, நீ வந்து அடுப்பு இங்கேயே பற்ற வச்சு நம்ம தோசைலாம் ஊற்றலாமா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான். ஆமா, சீக்கிரம் பண்ற மாதிரி இருந்தா நம்ம தோசைலாம் ஊத்திக்கலாம். நம்ம தான் லேட்டா 9 மணிக்கு 9:30க்கு போய் தான் சமையல் செய்யறோம்ல, அதனால எங்கடா அந்த டைமுக்கு வந்து நாங்க அடுப்பு பத்த வச்சு ஊத்துறது அப்படின்னு சொல்லிட்டு பசங்கிட்ட பேசிட்டே இருந்தேன். கூழ் வந்து ரெடி ஆயிடுச்சான்னு பாக்குறதுக்கு அந்த துடுப்பால வந்து நம்ம எடுத்து பார்த்தா அந்த துடுப்புல இருந்து தானா வழிஞ்சு போய் ஊத்தணும். அந்த அளவுக்கு இருந்தா கூழ் வந்து ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். அந்த துடுப்புன்னு உடனே ஞாபகம் வருது. இந்த துடுப்பு வந்து எங்க மாமியார் கூழ் தொடவுறதுக்குன்னே அவங்களே வந்து ரெடி பண்ணி வச்சது. அது அப்படியே நாங்க தூக்கி போடாம அந்த கூழ் தொடவுறதுக்கு வருஷம் வருஷம் பாத்தீங்கன்னா இந்த துடுப்பு தான் வந்து யூஸ் பண்ணுவோம். அப்பெல்லாம் அந்த காலத்துல வந்து கூழ் தொடவுறதுக்குனே துடுப்பு வந்து இருக்கும். இப்பெல்லாம் எங்க காலங்கள் மாற மாற அதுவுமே வந்து மாறி போச்சு. அதனால எங்க மாமியாரே இது வந்து எங்க மூத்தார்கிட்ட சொல்லி செஞ்சு வச்ச துடுப்பு இது. கூழ் வந்து நல்லா ரெடி ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் நல்லா சைட்ல எல்லாம் வழிச்சு விட்டு அப்படியே மூடி போட்டு அடுப்புலேயே கொஞ்ச நேரம் வச்சுட்டு அதுக்கப்புறம் எடுத்துட்டு போய் வைக்கணும். போன கூழ் வீடியோல வந்து ஒரு சிஸ்டர் வந்து கேட்டிருந்தாங்க, நீங்க ஏன் அரிசி வந்து சேர்க்கல கூழ்ல அப்படின்ட்டு. வெறும் கேழ்வரகு மாவு கூழ் வந்து செய்யறேன்னா அதுல கொஞ்சோண்டு நொய் போட்டு நம்ம கூழ் தொடவலாம். இதுல கம்பு வந்து சேர்த்து இருக்கிறதுனால அது போட தேவையில்ல. கூழ் ரெடி ஆயிடுச்சு. இதோட இந்த விளாக் முடிச்சுக்கிறேன். நம்ம ஃபேமிலில இன்னைக்கு பவித்ரா சிஸ்டரோட ஹஸ்பண்டுக்கு பிறந்த நாள்னு சொல்லிட்டு விஷ் பண்ணி சொல்லியிருந்தாங்க. இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் ப்ரோ. இதோட இந்த விளாக் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ சேனல் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.